Puthuvaravu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட அதிமுக செயல் வீரர்கள் கூட்டம் ஒரு ஆலோசனை கூட்டம் போல நடத்தினாங்க. அதில் செங்கோட்டையன் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு நிர்வாகி வந்து மேடைக்கு வந்து செங்கோட்டையன் கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். எந்த கூட்டம் நடந்தாலும், எந்த ஆலோசனை கூட்டம் நடந்தாலும், பொதுக்கூட்டம் நடந்தாலும் எந்த நிகழ்ச்சிக்குமே எங்களை கூப்பிட மாட்டிருக்கீங்க, எங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்க மாட்டிருக்கீங்க அப்படின்னு ஒரு நிர்வாகி மேடைக்கே போய் செங்கோட்டையன் கிட்ட வாக்கு வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய காட்சி வந்து நம்ம பார்த்து பார்க்குறோம். அந்த இடத்துல வந்து கூட்டத்தில் கைகலப்பாக மாறுது. ஒரு பக்கம் வந்து செங்கோட்டையன் விசுவாசிகள், செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள், எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்கள், அவருடைய எடப்பாடி பழனிசாமி விசுவாசிகள்லாம் இப்படி தனித்தனி கோஷ்டிகளாக ஒரு கோஷ்டி பூசலாகவே செங்கோட்டையன் கோஷ்டி, எடப்பாடி பழனிசாமி கோஷ்டிங்கிற அளவில் இன்னைக்கு வந்து அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஒரு கைகலப்பு, அடிதடி, சண்டை, மோதல். அங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தில் இருக்கக்கூடிய சேர்களெல்லாம் தூக்கி வீசி போட்டு வந்து பார்த்திங்கன்னா சண்டை மேலே சண்டை, பெரிய அளவில் இது வந்து ஒரு கைகலப்பாக போன ஒரு விஷயமாக பார்க்க முடிகிறது. சமீப நாட்களாக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து கருத்து பதிவு பண்ணியிருப்பார். எந்த விஷயம் அப்படின்னா, AthikkadavuAvinasiThittamத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய புகைப்படம் இல்லை அப்படின்னு பேனரில் இல்லைன்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருப்பார். அதனை தொடர்ந்து இன்னொரு விஷயம் வந்து அடுத்தடுத்த நாட்களில் ஒரு கருத்தை வந்து செங்கோட்டையன் பல சொல்லியிருப்பார் செய்தியாளர் மத்தியில். என்ன அப்படின்னா, அந்தியூரில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய சொந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்களே வந்து துரோகம் செய்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு மறைமுகமான ஒரு விஷயத்தை வந்து பேசியிருப்பார் பேசியிருப்பார். அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் அங்கே ஒரு ஒரு அதிமுகக்குள்ளேயே ஒரு கோஷ்டி பூசல் இருக்கா, எடப்பாடி அணி, செங்கோட்டையன் அணி, இவருக்கு ஆதரவாளர்கள் கொஞ்சம் பேர், அவங்களுக்கு ஆதரவாளர்கள் கொஞ்சம் பேர் இப்படின்னு அந்தியூரில், அதாவது ஈரோடு இருக்க ஈரோட்டில் இருக்கக்கூடிய அந்தியூர் பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய தொண்டர்கள் இப்படி பிரிந்த ம மனநிலையில் உட்கட்சி பிரச்சனையில் செங்கோட்டையனுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி அந்தியூர்லையும் மற்ற இடங்கள்லையும் நிர்வாகிகளை போஸ்டிங் பண்ணியிருக்காரு, பதவி கொடுத்திருக்கிறாரு. அதனால செங்கோட்டையனுக்கு இது ஒரு பெரிய மன வருத்தத்தில் தான் செங்கோட்டையன் இப்படியெல்லாம் பேசுகிறாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சனம் தொடர்ந்து நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. இங்கே ஒரு விஷயம் நம்ம தெளிவாக பா பார்க்க வேண்டிய விஷயம், புரிஞ்சு கொண்டு புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் நிச்சயமாக ஒரு மனக்கசப்பு இருக்கிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. இன்று கூட அவர் வந்து அந்த ஆலோசனை செயல்வீரர்கள் ஆலோசனை கூட்டத்தில் செய்தியாளர் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவர் முகத்தில் ஒரு இறுக்கமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஒரு டென்ஷனான ஒரு கோபம் நிறைந்த அந்த இறுக்கமான ஒரு செய்தியை தான் நம்ம முகத்தில் பார்க்குறோம். செய்தியாளர் மத்தியில் அவர் தெளிவாக சொல்கிறாரு, இல்லைங்க அப்படியெல்லாம் ஒரு கசப்பும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, அதை நாங்கள் சரி செஞ்சிட்டோம், அங்கேருந்து எப்போ கத்துற பேசுகிற, நீ மேடைக்கு வந்து சொல்லு, எதுவாக இருந்தாலும் இங்கே வா, நம்ம அதை வந்து பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு நான் கூப்பிட்டேன், அதனால தான் மேடைக்கு வந்தார் அப்படின்னு ஒரு சமரசமான வார்த்தையில் எந்த பிரச்சனையும் நடக்கலைங்கிற விதத்தில் அவர் பேசுறது. ஆனால் முகத்தில் வந்து அவர் மே அவர்கிட்ட வந்து ஒரு கோபமும் எடப்பாடி Edappadi Palaniswami மீது இருக்கக்கூடிய அதிருப்தி அவர் முகத்தில் பார்க்க முடிகிறது. தெல்ல தெளிவாக எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே ஒரு கருத்து முரண்பாடு, கருத்து வேறுபாடுகள் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. சீனியர் லீடர் இவர் செங்கோட்டையன் அவர்கள். எடப்பாடி பழனிசாமி ஒரு சீ நம்ம வந்து ஒரு சீனியர் லீடராக இருக்கணும், எடப்பாடி பழனிசாமி நமக்குரிய மரியாதை கொடுக்கல அப்படிங்கிற வருத்தம் செங்கோட்டையனுக்கு இருக்கிறது. சமீப நாட்களாக அவருடைய ரியாக்ஷன் வந்து நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட அதிமுகவுடைய செயலாளர் கூட்டத்தில் இப்படி ஒரு மோதலுங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமில்லை, அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் இனி வர காலங்களில் இனி வரும் நாட்களில் இது போன்ற பல்வேறு சிக்கல்கள் அங்கங்கே உருவானால், தேர்தல் நெருங்குற நேரத்தில் இன்னும் ஓராண்டுகள் சட்டமன்ற தேர்தல் இருக்குது. அதற்கு முன்பாக அதிமுகவில் பல சிக்கல்கள் ஏற்கனவே இருக்குது. அந்த சிக்கலெல்லாம் தீர்ப்பதற்கு முன்பாகவே இன்னும் சில சிக்கல்கள் புதி புதிதாக உருவாகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்க முடிகிறது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இந்த ஆலோசனை கூட்டத்தில் அந்த நிர்வாகி வந்து செங்கோட்டையன் மேடைக்கு போய் செங்கோட்டையன் கிட்டே வா குரல் உயர்த்தி பேசி அங்கே ஒரு சண்டையிடுறது, ஒரு எனக்கு எந்த அழைப்பும் வர்றதில்லை, எந்த கூட்டத்துக்கும் என்னை கலந்து கொள்வதற்கு யாரும் கூப்பிடுறதே இல்லை அப்படின்னு மனக்குமுறலாக சொன்ன சொல்கிறாரு. அதன் விளைவாக ஒட்டுமொத்தமாகவே அந்த அந்தியூரில் இருக்கக்கூடிய குறிப்பாக அந்த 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 நிர்வாகி ஒட்டுமொத்தமான தொண்டர்களெல்லாம் வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு, அதாவது அங்கிருந்து வெளியேறக்கூடிய சூழல் அதிமுக வெளியேறுவார்களா, அல்லது செங்கோட்டையன் அவருடைய ஆதரவுல இருந்து வெளியேறுகிறார்களா, இல்லை எடப்பாடி பழனிசாமி கிட்ட இந்த செய்தி போய் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் வந்து இன்னைக்கு அதிரடியாக போயிட்டு இருக்கு. செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி மீது என்ன அப்படி ஒரு கோபம், எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் மீது அப்படி என்ன கசப்பு தன்மை? போக போக அதிமுக இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா, அல்லது அதிமுக ஒன்றிணைக்கக்கூடிய ஒற்று ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த பேச்சுவார்த்தையில் இந்த நடுவில் இந்த ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டதுனால இந்த மாதிரியான ஒரு சலசலப்பும் சண்டைகளும் அதிக அளவு உருவாகிறதா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.